என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
117வது பிறந்தநாள் ஸ்ரீபெரும்புதூர் அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. ஸ்ரீபெரும்புதூர் 117வது பிறந்தநாளை முன்னிட்டு ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள அண்ணா சிலைக்கு திமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினர். தமிழக முன்னாள் முதல்வர் அறிஞர் அண்ணாவின் 117வது பிறந்தநாளை முன்னிட்டு ஸ்ரீபெரும்புதூர் காந்தி சாலையில் உள்ள அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஸ்ரீபெரும்புதூர் நகர செயலாளர் ரா. சதீஷ்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சிக்கு ஸ்ரீபெரும்புதூர் நகரமன்ற தலைவர் சாந்தி சதீஷ்குமார் முன்னிலை வகித்தார். இதில் ஸ்ரீபெரும்புதூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் நா. கோபால், ஒன்றிய குழு தலைவர் கருணாநிதி ஆகியோர் அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி உறுதிமொழி ஏற்றுக்கொண்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் நகரமன்ற துணைத் தலைவர் இந்திராணி சுப்பிரமணி, நகரமன்ற கவுன்சிலர்கள் வீரபத்ரன், இந்துமதி, நவீன்குமார், நிர்மலா, திமுக நிர்வாகிகள் SBC Kumar, Kathavarayan, Karthik Srinivasan உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட திமுகவினர் கலந்து கொண்டனர்.
உறுதியேற்கிறோம். நான் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விகிதாச்சாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறுவரைக்கு எதிராக போராடுவேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். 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 நான் வாக்காளர் பட்டியலில் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் SIR எதிராக நிற்பேன், நிற்பேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் நீட் மற்றும் இளைஞர்களை முடுக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன். நம் மாணவர்களுக்கு உரிய கல்வி நிதிக்காக போராடுவேன். ஒருபோதும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் தமிழ் மொழி, பண்பாடு மற்றும் பெருமைக்கு மதிப்பிற்கும் எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன். எதற்காகவும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன், விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின் நலன்களையும் பாதுகாக்க தேவையான நிதிக்காக போராடுவேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன், விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.